Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர் அரண்செய் ஆசிரியர் திரு ஹசீஃப் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
Israel மீது ஈரானுடைய தாக்குதல், Iran மிலிட்ரி அப்படின்ற ஒரு பேஜில் தான் அந்த புகைப்படங்கள் வீடியோக்கள் பார்த்தேன். அதுக்கப்புறம் செய்தி ஊடகங்கள் எல்லாத்துலேயும் வந்துருச்சு. அப்புறம் தான் தெரிய வந்தது நேற்று இரவிலிருந்தே கடுமையான தாக்குதல் நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து இங்கிருந்து ஏவப்படுகிறது. அது போகும்போதே எரிகற்கள் போல சர்ரு சர்ருன்னு போய் விழுகுது. இப்போ இந்த காட்சிகள் வந்து பயங்கர வைரலாகி இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்றத தேடி பார்க்கும் பொழுது hezbollah தலைவரை வந்து israel இதற்கு முன்பு தாக்கியதில் Iran கடுமையான அதிருப்தி அடைந்திருக்கிறது. அதுபோல் ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய அயலுறவு சிக்கல்கள், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இதுல இருக்கக்கூடிய சிக்கல் அப்படின்றது பல காரணங்கள் இருக்கு. Israelல போர் பதற்றம் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. என்ன நடக்குது?
Iran இன்னைக்கு வந்து israel மீது தாக்குதல் நடத்தின உடனே உலகத்துல இருக்கக்கூடிய மேற்கத்திய நாடுகள், அதாவது ஐயோ தாக்குதல் நடந்துருச்சு தாக்குதல் நடந்துருச்சுன்னு இன்னைக்கு எல்லாருமே பேசுறாங்க.
ஐயோ
அது ஒரு பேசு பொருளாக இன்னைக்கு மாற்ற மாற்றப்பட்டிருக்கு. மேற்கத்திய ஊடகங்கள் எல்லாமே இன்னைக்கு Iran கிட்டத்தட்ட இரநூறு ராக்கெட் அடிச்சிச்சு, அந்த இரநூறுல போய் ஒன்று ரெண்டு கூட உழுகலை அப்படின்றதான் உண்மை. ஆக்சுவலா israel தரப்புல இருந்து அதான் சொல்றாங்க. ஒருவேளை Iran தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமா இத்தனை பேரை கொலை பண்ணோம், இல்லை இத்தனை பேர் வந்து பலியானார்கள், இல்லைன்னா இத்தனை ராக்கெட் விழுந்தது அப்படின்ற மாதிரி எந்த தகவலும் அவங்க சைட்ல இருந்து கிடையாது. ஆனா israel என்ன சொல்லுது அப்படின்னா, வந்த எல்லாத்தையும் ஆல்மோஸ்ட் எல்லா ராக்கெட்ஸையும் வந்து நாங்கள் வந்து இன்டர்செப்ட் பண்ணிட்டோம். அதான் அவங்ககிட்ட இந்த அயன் டோம்னு ஒன்று இருக்குது. இந்த அயன் டோம்னா ஒன்றுமே கிடையாது, வெளிநா இன்னொரு நாட்டில இருந்து வரக்கூடிய அந்த மிசைலை வந்து இவர்கள் நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு மிசைல் ஷீல்டு. அது அது வந்து என்ன பண்ணும், பறந்து போய் வானத்திலேயே அந்த மி மிசைல் கீழே விழுறதுக்குள்ளேயே நடுவுலேயே அதை இன்டர்செப்ட் பண்ணி அதை பிளாஸ்ட் பண்ணிடும்.
ஓ, இந்த நம்ம இந்த அந்த அம்பு சண்டை பார்க்கும்போது ரெண்டு அம்பு இப்படி நேருக்கு நேரா மோதிக்கிட்டு ஆஹ் அந்த மாதிரியா?
இதுதான் இந்த அயன் டோம் அப்படின்றது. ஆமா, அங்க ஒருத்தர் அம்பு விடுவாரு, இங்கிருந்து ஒருத்தர் அம்பு விடுவாரு, அந்த அம்பு இங்க வர்றதுக்குள்ளேயே நடுவுல மோதி விழுந்துரும்ல, அதுதான் அதான் அயன் டோம்.
ஆமா, ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு டெக்னாலஜி அவங்க வச்சிருக்கிறாங்க. இதை வைத்து கொண்டுதான் வந்து அவங்க இவ்வளவு உக்கிரமா பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகள் மீது இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் அப்படின்றத அவங்க தைரியமா செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதையும் மீறி, இந்த அயன்டோமையும் மீறி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, கடந்த காலங்களில் நடத்தப்பட்டிருக்கு. இந்த சமயங்கள்லையும் கூட hezbollah தரப்புல இருந்து அனுப்பிய பல ராக்கெட்டுகள் வந்து அயன்டோமை மீறி கீழே விழுந்து அங்கே பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தி இருக்கு. பட் அயன்டோம் அப்படின்றது அவங்களுடைய ஒரு டெக்னாலஜி, அவங்களுடைய பாதுகாப்புக்காக israel உருவாக்கி வச்சிருக்கிறது.
அது எப்படி மொத்த நாட்டுக்கும் அந்த இது பொருத்திருக்காங்களா?
மொத்த நாட்டில் பல இடங்கள்ல இந்த பேட்டரிஸ் வச்சிருப்பாங்க.
ஓ,
அது ஒண்ணுமே கிடையாது. பல இடங்கள்ல மொபைல் பேட்டரிஸ்லாம் வச்சிருப்பாங்க. அந்த பேட்டரிஸ் வந்து என்ன அப்படின்னா ரேடார்ல கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கும். அப்போது ரேடார்ல வந்து தெரியும், இன்னொரு நாட்டுல இருந்து ஒரு ப்ரொஜெக்டைல் ஒன்று வருது, ஒரு மிசைல் ஒன்று வருது அப்படின்னா அந்த ரேடார் கண்டுபிடிச்சு அந்த கமாண்ட் வந்து இங்கே பேட்டரிக்கு வந்து வந்து சேரும். அப்போ இந்த பேட்டரியில இருந்து ஒரு மிசைல் கிளம்பி போகும். கரெக்டாக அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு வர்ற அந்த ப்ரொஜெக்டைலை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இது நேராக போய் வானத்திலேயே அந்த அதை தடுத்து நிறுத்தி வெடிக்க வைக்கும். இதுதான் அந்த அயன்டோம்.
ஸோ நேற்று Iran நடத்திய அந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட Iran தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா நூ இருநூறு ராக்கெட்டுகளை நாங்க ஏவணும் அப்படின்னு சொல்லிட்டு, israel தரப்புல இருந்து நூத்தி எண்பது சில்லறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் ஆல்மோஸ்ட் ரெண்டுமே சமமாக தான் இருக்கும். இருநூறு ராக்கெட்டுகள் ஏவப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. israel தரப்புல இருந்து நான் ஏற்கனவே சொன்னது போல பெரிய தாக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, எல்லாத்தையுமே நாங்கள் முறியடிச்சிட்டோம், வான்லேயே வெடித்து சிதற செய்துட்டோம். Iran தரப்புல எங்களுடைய தாக்குதல் வெற்றின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய தாக்குதல் வெற்றின்னு சொன்னதோட இதோடு இந்த தாக்குதல் முடிவுற்றது. மறுபடியும் israel எங்கள் மீது தாக்குதல் நடத்தினா அடுத்து நாங்கள் நடத்திருக்கக்கூடிய தாக்குதல்ன்றது மிகப்பெரிய தாக்குதலாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு Iran வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த இஷ்யூ தொடங்கினதே இருந்து நான் சொல்றது கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி hamas இயக்கம் Israelுக்குள் புகுந்து நடத்திய அந்த தாக்குதலுக்கு பிறகு israel இராணுவம் காசாவுக்குள் புகுந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த இனப்படுகொலை, நான் அதை தான் குறிப்பிடுறேன். அப்போது தொடங்கிய அந்த கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கிய எல்லோருமே பயந்த ஒரு விஷயம் இதுதான். என்னன்னா, இந்த போர் மற்ற நாடுகளுக்கு பரவிவிடக்கூடாது, இந்த போர் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்றது வாயளவுலையாவது, மனதளவுல வேற ஒண்ணு இருக்கலாம். நான் சொல்றது இந்த மேற்கத்திய அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளுக்கு மனதளவுல வேற ஒன்று இருந்தாலும் கூட வாயளவுல கூட இந்த விஷயத்தை பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. என்ன அப்படின்னா, மற்ற நாடுகளுக்கு போர் பரவிடக்கூடாது, போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும். ஆனா எப்படி போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும்? ஒரு பக்கத்துல israel தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான எல்லா தர்க்க ரீதியான உரிமை அதற்கு இருக்கிறது. ஆகவே அவர்கள் அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக நாங்க என்ன பண்ணுவோம், எங்க நாட்டில இருந்து குண்டுகளை அனுப்புவோம், அவர்களுக்கு தேவையான மிசைல்ஸை கொடுப்போம், அவங்களுக்கு தேவையான சப்போர்ட்ஸை கொடுப்போம், ஆயுதங்களை கொடுப்போம். இதையெல்லாம் செய்து கொண்டு போர் நிறுத்தம் வேணும், போர் நிறுத்தம் வேணும் அப்படின்னு வெறும் வாயளவுல பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொன்னு, இந்த போர் மற்ற நாடுகளுக்கு பரவிடக்கூடாது அப்படின்றதையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது எப்படி சாத்தியம்? இப்ப Israelினுடைய மனநிலை எப்படி இருக்கு, பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய மனநிலை எப்படி இருக்கு, அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை அமைச்சரினுடைய மனநிலை எப்படி இருக்கு? Israelல இதுக்கு முன்னாடி அமையாத ஒரு அரசு, முழுவதுமாக அல்ட்ரா ரைட் விங் கவர்மெண்ட், அது தீவிர வலதுசாரிகள். இப்ப இந்தியாவில் இருக்குல்ல,
இப்ப இப்ப நம்ம ஊர்ல இப்ப வலதுசாரிகள் நமக்கு தெரியும், இந்துத்துவ பா பாசிசம் அப்படின்றது. அவங்களுடைய வலதுசாரி தன்மைன்றது என்ன சார்பு?
அவங்களுடைய வலதுசாரி தன்மைன்றது இங்க இருக்கக்கூடிய வலதுசாரிகளுக்கு சற்றும் குலைத்தவர்களாம் குறைத்தவர்களாம் கிடையாது. எதிர்த்தரப்புல இருக்கவர்களை மனிதர்களாக கூட பார்க்க மாட்டார்கள். இங்கு வந்து இன்னும் அந்த பேச்சளவுல ஒரு சிலர் பேசுறாங்க. இன்னைக்கு இஸ்லாமியர்களை பற்றி இன்னைக்கு பாஜகவை சேர்ந்த இல்ல தீவிர ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர்கள் ஒரு சிலர் வாய் தவறி அவங்க உண்மை வெளியில வந்துடும். இந்த ஃப்ராய்டு ஃப்ராய்டியன் ஸ்லிப்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ராய்டியன் ஸ்லிப்ல சில உண்மைகளை பேசிடுவாங்க. அவர்கள் வாழ தகுதி இல்லாத. ஒரு முறை அப்படிதான் அமித்ஷா பேசினார். அவங்கள வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, கரையான்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு தெரிஞ்ச ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், அதற்கு பிரச்ச பிரச்சார சமயத்துல, பரப்புரையின் சமயத்துல, அந்த சமயத்துல வெஸ்ட் பெங்கால்ல பேசினார்.
எயிட்டி டுவெண்ட்டி பிரச்சாரம் நடந்த சமயம்
அவர் யாரை குறிப்பிட்டு பேசினார்னா, பங்களாதேஷ்ல இருந்து வந்த இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு பேசும்போது கரையான்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது ஏதாவது இவர்களுக்கு வாய் தவறி வரக்கூடிய, உங்க உண்மையில உள்ள உள்ளத்துல இருக்கக்கூடியது வாய் தவறி வரக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் இது. ஆனா நீங்க Israelல இருக்கக்கூடிய அந்த தீவிர வலதுசாரிகள் வெளிப்படையாகவே பேசுவாங்க.
இங்க எப்படி சாமியார்கள் வந்து ஆர்எஸ்எஸ் அந்த சாமியார்கள் பாஜக அந்த மாதிரியான ஒரு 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 ஒத்துழைப்பு இருக்குல்ல, அதே மாதிரியான ஒத்துழைப்பு அங்கே இருக்குது. அங்க ஜியோனிஸ்ட், அங்க இருக்கக்கூடிய ஜியோனிஸ்டினுடைய மத மத குருமார்கள், ஆஹ் அதோடு அங்க இருக்கக்கூடிய வலதுசாரி அமைப்புகள், அது இல்லாம வலதுசாரி தத்துவத்தை தாங்கிய அரசியல்வாதிகள், இப்படி அந்த ஒரு கூட்டம் கூட்டம் இருக்கும். இந்த கூட்டம் சமீபத்துல ஒண்ணு நடந்துச்சு. உதாரணத்துக்கு நீ இதை கேட்கறதுனால நான் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய வலதுசாரிகளை, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய வலதுசாரிகளை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்றதுக்காக நான் சொல்றேன். சமீபத்துல பாலஸ்தீனிய கைதிகளை israel ராணுவம் வந்து பாலஸ்தீனியர்களை கைதிகளாக பிடிச்சு வச்சிருக்காங்க ஒரு இடத்துல. இது வந்து ஒரு லீக்கான வீடியோ. அந்த கைதிகள் எல்லாருமே தலைகீழா படுக்க வச்சு கை பின்னாடி கட்டப்பட்டிருக்கு. அதுல இருந்து எல்லாருமே ஆண் கைதிகள், பிடித்ததும் வந்து ராணுவ வீரர்கள் எல்லாருமே ஆண்கள். அதுல ஒரு ரெண்டு கைதியை பிடித்து கொண்டு போய் பாலியல் வன் வன்கொடுமை செய்வது பதிவாகி இருக்கு வீடியோ. ஒரு ஆண் இன்னொரு ஆணை பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்யக்கூடிய ஒரு வீடியோ வெளியாகுது. இந்த வீடியோ பரபரப்பாகுது.
அதாவது இஸ்ரேலியர்கள் பாலஸ்தீனி
பாலஸ்தீனிய கைதிகளை பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய வீடியோ பரவுது. அப்போ இது வந்து இஸ்ரேலிலும் கூட ஒரு ஒரு எதிர்ப்பை எதிர்ப்பலையை உருவாக்குது. இஸ்ரேல்லையும் கூட குறைந்தபட்சம் மனித உரிமை பேசக்கூடிய தளம் இருக்குது. அங்கேயும் வந்து மனித உரிமையை பேசக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகுவை எதிர்க்கக்கூடிய மக்கள் இன்னும் இருக்கிறாங்க, அமைப்புகள் இருக்கு. அந்த அமைப்புகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு குரல் கொடுக்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோ. அந்த குரல் கொடுத்ததை தொடங்கி அந்த கேவலமான நடவடிக்கையை ஈடுபட்ட ஒரு பத்து பேர் நினைக்கிறேன், அந்த ராணுவ வீரர்களை பிடிச்சி ஒரு ஒரு இடத்துல வந்து அடைச்சு வச்சிருக்கிறாங்க, விசாரணை நடத்துறதுக்காக அடைச்சு வச்சிருக்காங்க. நான் சொன்னல இந்த தீவிர வலதுசாரிகள், அந்த தீவிர வலதுசாரிகள் அவர்கள் தலைமையில ஒரு அதுல ஒரு அமைச்சரும் கூட அடங்குவார். அவங்களாம் என்ன பண்றாங்க, போய் ராணுவ வீரர்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்துக்குள்ள புகுந்து அந்த கதவை உடைச்சிட்டு உள்ள புகுந்து அவர்களை ரிலீஸ் பண்ணி வெளியில கூட்டு வராங்க.
ஆ
ரிலீஸ் பண்ணி வெளியில கூட்டு வராங்க. மேல வைத்து வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு மிகப்பெரிய சர்வதேச சட்டத்திற்கு புறம்பான, சட்டத்தை மீறிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அதற்கான ஆதாரம் வெளியில வந்துருச்சு. அப்படி இருந்த போதும் இவர்கள் உள்ள புகுந்து அவர்கள் ரிலீஸ் பண்றாங்க. ரிலீஸ் பண்ணி வெளியில வந்த இந்த நபர்கள் வெளியில வந்த இந்த நபர்கள் குற்றம் சம்ம சாட்டப்பட்ட நபர்கள், அது வரைக்கும் அவங்க முகம் கூட தெரியாது யார் அப்படின்றத மர இராணுவமும் israel அரசும் மறைச்சுதான் வச்சிருந்தாங்க. அவங்க பேட்டி எடுக்கப்படுறாங்க. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் அவர்களை பேட்டி எடுக்குது. முகத்தை லைவ்ல அதுக்கு முன்னாடி வரைக்கும் முகமுடி போட்டவங்க இது மேல் எனக்கு முகமுடி தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த ராணுவ வீரர் அவுத்து காமிக்கிறாரு. நான் தான் அதை செஞ்சேன், நான் தான் அதை செஞ்சேன் அப்படின்னு ஒரு முகத்தை அவுத்து காமிக்கிறாரு. அப்பனா என்னன்னா, இதை செய்வதற்கு இந்த நபர்கள் எனக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துருக்குறாங்க, அந்த இம்பியூனிட்டி எனக்கு இருக்கு, நான் எதை வேணா செய்யலாம். ஏன்னா நான் செய்ய அந்த மாதிரியான ஒரு கொடுமையான செயலில் ஈடுபடுத்திய பாலஸ்தீனியர் யாருன்னா அவர் ஒரு மனிதரே கிடையாது, அவர் ஒரு விலங்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இவர் சொன்னதோடு நிற்காம அடுத்த கட்டமா நான் சொன்ன இந்த ரபீஸ்லாம் இருப்பாங்களே, ஜியோனிஸ்ட் மதகுருக்கள், அந்த ஒரு மதகுருவும் இந்த குற்றம் சுமத்தப்பட்ட ராணுவ வீரர்கள்ல ஒரு சிலரும் உட்கார்ந்து பேசுற வீடியோ ரிலீஸ் ஆகுது. அந்த வீடியோல இந்த மதகுரு அந்த ராணுவ வீரரை யார, இன்னொரு ஆணை, அதாவது பாலஸ்தீனத்தை சேர்ந்த ஒரு சிறை கைதியை பாலியல் வன்கொடுமை செய்த இந்த இராணுவ வீரருக்கு இவர் ஆசீர்வாதம் வழங்குறாரு. அந்த வீடியோல ஆசீர்வாதம் வழங்கி, நீ செய்தது சரிதான், அது தப்பே கிடையாது, மனிதர்களை வந்து மனிதர்களா நடத்தலாம், அவர்கள் மனிதர்களே கிடையாது அப்படின்ற மாதிரி இவர் பேசுறாரு. அப்போ எந்த அளவுக்கு உள்நாட்டுல இந்த வலதுசாரிகளினுடைய எண்ணம் இருக்குது, அவர்கள் எப்படி அந்த மக்களை மாற்றி வைத்து கொண்டிருக்கிறார்கள், மாற்றி வைத்து அதை தாண்டி அங்க இருக்கக்கூடிய யூத மக்கள்லேயே இது மனித உரிமை மீறல், இது நடப்பது வந்து ஒரு இனப்படுகொலை அப்படின்னு பேசக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய நடவடிக்கையும் அவருடைய அந்த வார் கேபினெட் செய்யக்கூடிய இந்த அத்துமீறல்களையும் எதிர்த்து பேசக்கூடிய மக்கள், அதை எதிர்த்து போராட்டம் நடத்தக்கூடிய மக்கள் இன்னும் அங்க இருந்துட்டு தான் இருக்காங்க. அதை தாண்டி பெரும்பான்மையாக அந்த சமூகத்தை இப்படியாக அவர்கள் மாற்றி வைத்திருக்கிறார்கள். ஏன்னா எதிரில் நீ சண்டை போடக்கூடிய நபரை பொதுவாகவே ஒரு ஒரு இனப்படுகொலை நடைபெறுவதற்கு முன்னர் என்னென்னலாம் செய்யப்படும் அப்படின்றதற்கு கிரிகோரி ஸ்டாண்டன் சொல்லிட்டு ஒரு இனப்படுகொலை தொடர்பாக ஆய்வு நடத்தக்கூடிய ஒரு அறிஞர், அவர் தான் வந்து ருவாண்டால நடைபெற்ற இனப்படுகொலைக்கு முன்னாடியே கணிச்சாரு, இப்படி ஒரு இனப்படுகொலை நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கணிச்சாரு. அவர் சொல்றாரு சில வரையறைகள். இனப்படுகொலை நடைபெறுவது அப்படின்றது ஒரு ப்ராசஸ். அந்த ப்ராசஸ்ல ஃபர்ஸ்ட் நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அவன் வேறு நான் வேறு அப்படின்னு தனிச்சு பார்க்க வைப்பது. இரண்டாவது, அவன் வாழ தகுதியற்ற நபர் அப்படின்றத இந்த இந்த கூட்டத்திற்கு உணர்த்துவது. ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகத்துக்கிட்ட அந்த சிறுபான்மையா இருக்கிறான்ல அவன் வாழவே தகுதி இல்லாத நபர் அப்படின்னு இவர்களை பயிற்றுவிப்பது.
ம்
அடுத்து அவன் மனுஷனே இல்லைன்னு சொல்றது. வாழ தகுதி இல்லாதவன் மனிதனே கிடையாது. ஃபர்ஸ்ட் அவன் வேறு இவன் வேறு, வாழ தகுதியற்றவன், ரெண்டாவது அவன் மனுஷனே கிடையாது அப்படின்ற போது, அப்போ மனுஷனே இல்லைன்ற போது நான் உனக்கு மனித உரிமை அப்படின்ற விஷயத்தை பத்தி எனக்கு கவலையே கிடையாது, நீ என் சக மனுஷன் நான் பார்த்ததே கிடையாது, உன்னை நான் மனுஷனாவே பார்க்கறது இல்லை அப்படின்ற போது நான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். ரோட்ல ஒரு நாயை கடிக்க வருதுன்னா கல்லை எடுத்து அடிச்சு அதை கொலை பண்றது, அது கூட இன்னைக்கு அதை பாதுகாப்பது கூட மனிதாபிமானத்தின் அடிப்படையில சட்டத்தின் அடிப்படையில அது பாதுகாக்கப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பாதுகாப்பு கூட இன்னைக்கு பாலஸ்தீனியர்களுக்கு இல்லை அப்படின்றதான் வருத்தமான விஷயம்.
இப்ப இந்த விஷயத்துல Israel பாலஸ்தீன் விவகாரம் வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம், தொடர்ந்து நம்ம பேசுறோம். Iran வந்து இப்போ கோபமடைந்திருப்பதற்கான பின்னணி என்ன?
Iran கோபம் அடைகிறது அப்படின்றது இது வந்து உடனடியாக நடந்த விஷயம் இல்லை. அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும், இந்த மத்திய கிழக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு israel israel சொல்லிப்பாங்க, நான் வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு நடுவில் தான் எங்க நாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே அப்படிப்பட்ட அச்சுறுத்தலுக்கு நடுவில் Israel ன்ற ஒரு நாடு இருந்திருந்தா இன்னைக்கு பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இப்படிப்பட்ட கொடுமையை கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டாயிரம் மக்களை படுகொலை செய்திருக்கிறார்கள். அதில் பதினான்காயிரம் பேர் குழந்தைகள். இவ்வளவும் வெளியில வந்துகிட்டே இருக்கு.
இது வந்து கடந்த ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காலம்லாம் கிடையாது. வெறும் அப்போ பிபிசி காமிச்சாதான் உண்டு, இல்லாட்டினா சிஎன்என் காமிச்சாதான் உண்டு, அது மாதிரி மேற்கத்திய ஊடகங்கள் காமிச்சாதான் உண்டு. இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு டிஜிட்டல் யுகம். நீ எதுவும் காமிக்காட்டினாலும் காமி காண்பிப்பதற்கு, அது வென்று சேருவதற்கான வழிகள் அவ்வளோ இருக்குது. அப்ப அந்த கொடுமைகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். குழந்தைகள் வந்து ரோட்ல பிச்சை எடுக்கிற மாதிரி சாப்பாட்டுக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கூட்டம் கூட்டமாக குழந்தைகளோட பிணங்கள் அங்க அடிக்க வைக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட கொடுமைகளை அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அரபு நாடுகள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. அப்ப அதை தாண்டி இன்னைக்கு அரபு நாடுலாம் வந்து உண்மையிலே இவங்க சொன்னது மாதிரி ஒரு அச்சுறுத்தலுக்குள்ள இன்னைக்கு israel இருந்தா இந்நேரம் என்ன பண்ணிருக்கணும்? அரபு நாடுகள்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதல் எல்லாம் israel மீது நடத்திருக்கணும்.
ஆமா,
அப்ப அதுவே முதல்ல போய். அப்ப இரண்டாவது, ஈரானை மட்டும் மற்ற அரபு நாடுகள் இருந்து தனித்து பார்ப்பாங்க இவங்க. Iran வந்து ஒரு ரோக் ஸ்டேட்டு, அது வந்து ஒரு ஒரு பொறுக்கி நாடு.
ஆ
அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படிதான் அவங்க அதை டிஃபைன் பண்றாங்க. ஏனென்றால் இந்த மற்ற அரபு நாடுகள் எழுப்பாத கேள்வியை Iran எழுப்பும், ஈரானினுடைய ஆதரவு பெற்ற அமைப்புகள் எழுப்பும். அதனாலதான் அவங்களுக்கு Iran நிச்சயமாக.
America-வுக்கு எதிரான கேள்வியை கேட்பாங்க.
அப்ப ஈரான்ல நடந்த அரசியல் மாற்றம்லாம் நமக்கு தெரியும். ஈரான்ல இப்படிப்பட்ட ஒரு அரசு அமைந்ததுக்கு காரணமே அமெரிக்கா தான் வச்சுக்கோங்க. அது வேற விஷயம். அங்கு நடந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷன், அதற்கு முன்னாடி இருந்த ஷா அரசு, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஷா அரசை எப்படி வந்து கைபொம்மையாக அமெரிக்க அரசு பயன்படுத்தியது, அந்த ஷா அரசுக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படியாக ஒரு புரட்சியை நடத்தினார்கள், அதற்கு பிறகு ஒரு அரசு, அந்த அரசு மீது நமக்கு வந்து விமர்சனங்கள் இருக்குது, இல்லல்லாம் இல்லை. அவர்கள் மனித உரிமை தளத்திலையும் அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு வழங்கப்படக்கூடிய உரிமைகள், இந்த விஷயங்கள்லையும் கூட அவர்கள் சில பல தவறுகளை, சிலன் கூட பல தவறுகளை செய்துட்டு இருக்காங்க. அந்த வகையில விமர்சனத்துக்குள்ளாக்கப்படக்கூடிய சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை தாண்டி இந்த பகுதியில் இந்த விஷயத்தை அமெரிக்க ஆதிக்கத்தையும் இஸ்ரேலினுடைய அத்துமீறலையும் தைரியமாக குரல் எழுப்பக்கூடிய நாடாக Iran இருந்துகிட்டு இருக்கு. அப்போ தொடக்கத்திலேயே நான் சொன்னேன்ல, அந்த அக்டோபர் ஏழு சம்பவம் நடந்த உடனேயே எல்லாரும் பயப்பட்டது Iran போருக்குள்ள வந்துடக்கூடாது அப்படின்ட்டு. இவங்களுக்கு அந்த பயம்தான், Iran வந்துடக்கூடாதுன்றதான் இவங்களோட பயமே. அதை வேறு விதமா வெளியில பேசிக்கிட்டு இருக்காங்க. வெளியில என்ன பேசுறாங்க, போர் ஸ்பில் ஓவர் ஆகக்கூடாது, மற்ற ரீஜனுக்கு வந்து அது எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடாது, அது அப்புறமா வந்து ரீஜனல் கான்ஃபிளிக்ட் அது வந்து வேர்ல்ட் வாரா போயிடும் அப்படின்ற மாதிரி சில கதைகள் எல்லாம் அளந்து விடுவாங்க. பட் உள்ளுக்குள்ள இவர்களுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்ப hamas மீது இவர்கள் தாக்குதல் நடத்தினது தொடங்கிய, அது ஹமாஸின் மீது தாக்குதல் நடத்துகிறோம் என்ற பெயரில் அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களை கொன்றளிக்கக்கூடிய வேலையை israel ராணுவம் தொடங்கியது தொடங்கியே இதை வன்மையாக எதிர்த்தது. வெறும் வாயளவுல மட்டும் இல்ல, செயலளவுலையும் எதிர்த்து வந்தது Iran. Iran ஆதரவு பெற்ற அமைப்புகள், அதுல ஒண்ணு லெபனான்ல இருக்கக்கூடிய hezbollah, யெமன்ல இருக்கக்கூடிய ஹவுதீஸ், அதே போல ஈராக்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இவர்கள் எல்லோருமே அதை எதிர்க்கிறாங்க. இது என்னன்னா செயலளவுல எதிர்க்கிறாங்க. அப்போ நீ hamas மீது தாக்குதல் நடத்துற, அப்போ benjamin netanyahu என்ன சொல்றாரு, போர் எப்போது நிற்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது, இஸ்ரேலுக்கு இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் பொழுது ஹமாஸினுடைய கடைசி ஃபைட்டர் வந்து அவருடைய வெப்பனை கீழே போடுற வரைக்கும் போர் நடத்தப்படும். இன்னைக்கு வரைக்கும் israel தரப்புல இருந்து கொல்லப்பட்ட நாற்பத்தோராயிரம் பேர்ல எத்தனை பேர் hamas வீரர்கள் அப்படின்ற தகவல் கூட அவங்ககிட்ட கிடையாது. யாரை நீங்க கொல்றீங்க?
hamas ஐ நீங்க எப்படி வந்து செயலிழக்க செய்றீங்க? அதற்குடைய உங்களுடைய திட்டம் என்ன? எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. அதான் அவங்க மனுஷனை மனுஷனா பாக்குறது இல்லையே. பாலஸ்தீனியர்கள் மனிதர்கள் கிடையாது அவர்களுக்கு, விலங்குகள், எலிகள், ஒரு சாதாரண எலி, பூச்சிகள். அவங்கள வந்து காலில் போட்டு மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. அப்ப இதை கேட்கக்கூடிய நபர்கள் ஒரு சிலர்கள் அந்த பகுதிகளில் இருக்காங்க. அதுதான் வந்து hezbollah வும், அதுதான் Iran உம், அதுதான் ஹவுதீஸும், ஈராக்ல செயல்படக்கூடிய அமைப்புகளும், சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில அமைப்புகளும். இப்போ இவர்கள் மட்டும்தான். அப்ப இவர்கள் மேல இவங்களுக்கு ஒரு அச்சு பயம் இருந்துகிட்டே இருக்கு. hezbollah உருவானதே வந்து இரா Israelக்கு எதிராகத்தான். ஹிஸ்புல்லான்ற ஒரு அமைப்பு உருவானதே Israelக்கு எதிராகத்தான். Israelஐ ஒழிக்க வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய செயல் திட்டத்தில் இருக்கக்கூடிய, Israelஐ ஒழிக்க வேண்டும் என்று அந்த நிலைக்கு அவர்கள் போக வைத்ததே காரணம் Israel தான்.
Israel.
Israel வந்து எண்பதுகளுடைய இறுதியில பாலஸ்தைன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் பிஎல்ஓ இருந்துச்சுல்ல, பாலஸ்தீன விடுதலை இயக்கம், அந்த இயக்கத்தை லெபனான்ல இருந்து விரட்டுகிறோம்னு சொல்லிட்டு உள்ள புகுந்து அங்கிருந்த லோக்கல் போராளிகளுக்கு ஆயுதங்களை கொடுத்து ஆதரவை கொடுத்து அங்கிருந்த லட்சக்கணக்கான பாலஸ்தீனிய அகதிகள் தங்கி இருந்த இடங்களுக்குள்ள புகுந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தினாங்க. இந்த தாக்குதல் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள், அப்பாவி பாலஸ்தீனியர்கள், அவங்க இருந்ததே வந்து பாலஸ்தீன்ல ஒரு அகதி முகாம்ல. அவங்க கிட்ட என்ன இருக்கும்? அந்த அகதி முகாமுக்குள்ள புகுந்து israel ஆதரவு பெற்ற அந்த லோக்கல் மிலிஷியாஸ் உள்ள புகுந்து ஆயிரக்கணக்கானவர்களே கொலை செய்தார்கள். ஒரு இரவுல நடந்த கொலை. இன்ன வரைக்கும் அதற்கு நீதி கிடைக்கல. இன்ன வரைக்கும் அங்கேயும் வந்து ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் இருக்கிறாங்க. பல பகுதிகளில் இன்னும் அகதிகளாக இருக்கிறாங்க. அப்போது உருவானதுதான் ஹிஸ்புல்லான்ற ஒரு அமைப்பு. நீங்க பிஎல்ஓ விரட்டுறோம்னு சொன்னீங்க, பிஎல்ஓ தன்னுடைய பேஸ் அங்கிருந்து மாட்டிக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு துனிஷியாவுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த இடத்துல Israelக்கு எதிராக ஹிஸ்புல்லான்ற ஒரு அமைப்பு உருவாகுது. இப்ப அதை என்ன சொல்றோம், இப்போ நீங்க ஒரு இடத்துல போய் ஒரு அநியாயம் செய்து அநியாயமாக ஒரு மக்களை படுகொலை செய்தீங்களா, அந்த படுகொலையோடு அவர்களுடைய நியாயமான கோரிக்கை புதைக்கப்படுவதில்லை, அது விதைக்கப்படுது. எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, அப்படி விதைக்கப்பட்டதிலிருந்து உருவானதுதான் வந்து hezbollah. ஹிஸ்புல்லாவுடைய உருவாக்கமே Israelக்கு எதிரானதுதான். Israel நடத்திய கொடுமையின் காரணமாக அந்த கொடுமையை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் hezbollah. அந்த hezbollah அமைப்பினுடைய தலைவராக கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொடங்கி கடந்த வாரம் வரைக்கும் அதனுடைய தலைவராக இருந்த ஹசன் நஸ்ருல்லா தான் இன்னைக்கு israel நடத்திய தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
எத்தனை வருஷம்?
முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஹசன் நஸ்ருல்லா நஸ்ருல்லாவை படுகொலை செய்யப்பட்டது, அவர் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகுதான் Iran களத்துக்கே வருது.
ஓகே. அவருடைய பாடி கேப்சர்டு.
hezbollah வே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அவர் வந்து தியாகி ஆகிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு hezbollah வே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
Oh, Hezbollah. Okay.
அந்த தாக்குதல் கூட சர்வதேச விதிமுறைகளுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல். இந்த பங்கர் பஸ்டர்னு சொல்லுவாங்க, பாம். இந்த பங்கர் பஸ்டர்னா வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு கட்டடம் இருக்கும், கட்டடத்துக்கு கீழே வந்து பங்கர்ஸ் இருக்கும், அது கீழே வந்து ஒரு ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருப்பாங்க. அந்த கட்டமைப்புக்குள்ள முக்கியமான தலைவர்கள் மறைந்திருப்பது, இந்த மாதிரியான இல்லைன்னா ஆயுதங்களை பதுக்கி வைப்பது, இதெல்லாம் வந்து நடக்கும். அப்போ இப்படிப்பட்ட இடங்கள் மீது ஒரு தாக்குதலை நடத்தணும்னா சாதாரண குண்டு போட்டா நடக்காது. சாதாரண குண்டு போட்டா மேல இருக்கக்கூடிய பில்டிங் மட்டும்தான் டேமேஜ் ஆகும், கீழே இருக்க பங்கர்ல இருக்கக்கூடிய பில்டிங் ஸ்ட்ரக்சர் வந்து டேமேஜ் ஆகாது. அதை ஊடுருவி தாக்குவதற்கு தான் பங்கர் பஸ்டர்னு ஒரு பாம்பு இருக்கு. இந்த பங்கர் பஸ்டர் பாம்பை வந்து எப்படி பயன்படுத்தணும், எங்க பயன்படுத்தக்கூடாதுன்ற சர்வதேச விதிகள் இருக்கு. அதன்படி மக்கள் நெருக்கமான பகு இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய பகுதிகளில் இப்படிப்பட்ட பாம்களை இப்படிப்பட்ட குண்டுகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது சர்வதேச விதிமுறை. இந்த சர்வதேச விதிமுறையை israel அது மீறி இருக்குல்ல பல விதிமுறைகள், அந்த விதிமுறைகளோட விதிமுறைகளாக இதையும் மீறி இருக்கு. அதை போய் லெபனான்ல பெய்ரூட்ல இருக்கக்கூடிய சென்டர், hezbollah வுடைய தலைமையகம்னு அது சொல்லக்கூடிய இடத்துல அந்த போட்டிருக்க அந்த பங்கர் பஸ்டர் பாம், அதுல தான் ஹசன் நஸ்ருல்லா இறந்து போயிருக்காரு. அவரோடு சேர்ந்து கிட்டத்தட்ட மூணே நாள் நாலே நாள்ல நடந்த தாக்குதல்ல ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எங்க? லெபனான்ல ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கார்கள். அதே போல் இஸ்மாயில் அனியா கொல்லப்பட்டார், நமக்கு நல்லா தெரியும். ஈரானில் இருந்த இஸ்மாயில் அனியா hamas இயக்கத்தினுடைய தலைவர், அவர் வந்து கொல்லப்பட்டார். ஈரானுக்குள் புகுந்து அந்த வேலையை அவங்க செஞ்சாங்க. அப்போ இஸ்மாயில் அனியா கொல்லப்பட்ட போதே Iran தரப்புல இருந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டது, எங்களுடைய நாட்டுக்குள்ள புகுந்து இன்னொரு அமைப்பினுடைய, அவர்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நாடாகத்தான் அங்கீகரிச்சிருக்கு israel, பாலஸ்தீனியத்தினுடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர் இன்னொரு நாட்டின் தலைவரை வந்து படுகொலை செய்தது அப்படின்றது எங்களுடைய இறையாண்மையை மீறிய விஷயம் அப்படின்றது. அப்போ அடுத்து அதனுடைய தொடர்ச்சியாக ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டிருக்கிறார். இனிமேலும் வந்து Iran சும்மா இருக்கும் அப்படின்னு அவங்க எப்படி எதிர்பார்ப்பாங்க? அப்ப Iran களத்துக்கு வரணுன்றதையும் அவங்களுடைய விருப்பமா தான் இருக்கு. இதை காரணமாக காட்டி அந்த பகுதியில் மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய எந்த எதிர்ப்பும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக அழிப்பதற்கு இதை பயன்படுத்திக் கொள்ளலாமா அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதற்கு எதிர்ப்பு, ஏன் எதிர்ப்பு? ரொம்ப சிம்பிள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வளங்கள் எல்லாம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொந்தமானது, குறிப்பாக எண்ணெய் வளம். அப்போ அந்த எண்ணெய் வளம் அப்படின்றத அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனுபவிப்பது அப்படின்றத தாண்டி இன்னைக்கு அது வந்து மேற்கத்திய நாடுகள் தங்களுடைய சொந்த பூமியை போல அங்க இருக்கக்கூடிய வளங்களை சூறையாடுறதுக்கான வேலையை எழுபது தொடங்கி இந்த வரைக்கும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அங்க நடைபெற்ற எல்லா பொருளையும் ஏதோ ஒரு வகையில எண்ணெய் இருக்கும், எண்ணெயினுடைய இது இல்லாம இருக்கு. அப்போ இதை எதிர்க்கக்கூடிய வகையில அவர்களுடைய அந்த வளர்ச்சி, அவங்க வந்து ஃப்ரீ ஹேண்ட்ல அந்த மிடில் ஈஸ்ட் ஃபுல்லா அவர்கள் செய்த நினைக்கிறத செஞ்சு முடிக்கிறதுக்கு தடையா இருக்கக்கூடிய, எஞ்சி இருக்கக்கூடிய, எப்படி வந்து இதற்கு முன்னர் ஈராக்ல வந்து மிகப்பெரிய பேரழிவு தரக்கூடிய ஆயுதங்கள் இருக்குன்னு உள்ள புகுந்துட்டு சதாம் ஹுசேனை படுகொலை செய்தார்கள். அங்க இருக்கக்கூடிய அங்கேயும் வந்து லட்சக்கணக்கான குழந்தைகள் கொலை செய்யப்பட்டார்கள். இறுதியில அந்த ஆயுதம் ஒரு சின்ன ஒரு கையெறி குண்டை கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியல இன்ன வரைக்கும். கடைசியில ஒத்துக்கிறாங்க, அங்க அப்படி இருக்கிறதா சொன்னாதான் இந்த தாக்குதல் நடத்தப்படுவது நியாயப்படுத்தப்படும் அப்படின்றத வெளிப்படையாக பலர் வந்து ஒத்துக்கிட்டாங்க அமெரிக்காவை சேர்ந்தவர்கள். காலின் பவுல் கூட ஒரு இடத்துல பேசினார் அதை. இப்ப ஈரானை சண்டைக்கு வா சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு இழுத்தது யாரு? ஈரானுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தியது யாரு?
Israel.
சிரியாவில் இருக்கக்கூடிய Iran தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தியது யாரு?
லெபனானுக்குள்ள புகுந்து பெய்ரூட் மீது தாக்குதல் நடத்தி ஹசன் நஸ்ரல்லாவை படுகொலை செய்தது யாரு? இதையெல்லாம் செய்து அதே மாதிரி ஏமன்ல வந்து இன்னைக்கு தாக்குதல் நடத்தி கொண்டிருப்பது யாரு? இது எல்லாமே செய்யறது israel தான். அப்ப இதற்கு எதிர்த்தாக்குதல் அப்படின்னு ஒண்ணு நடந்த உடனே இது தாண்டா சந்தர்ப்பம் அப்படின்ட்டு எப்படி அரபு வசந்தத்தை அவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்களோ அதுல இருந்து தப்பிச்சது சிரியா மட்டும் தான். ஆனா தப்பிச்சதுன்னு சொல்ல முடியாது, இன்ன வரைக்கும் அதனுடைய வடுக்களோடு தான் சிரியா தாக்கு பிடிச்சிட்டு நின்றுகிட்டு இருக்கு. உண்மையிலே சொல்ல போனா இன்னும் இன்னும் உண்மையில சொல்ல போனா உலகத்திற்கே ஒரு அச்சுறுத்தலா வளர்ந்தது வந்து I S அமைப்பு. அந்த I S அமைப்பை வீழ்த்துவதற்கு hezbollah பயன்படுத்தப்பட்டது. hezbollah மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான அமைப்பு இல்லாட்டினா I S அமைப்பை இவர்களால் கட்டுப்படுத்தி இருக்க முடியாது. இன்னைக்கு அந்த ரீஜன்ல இன்னைக்கு இவங்க எதிர்பார்க்கறதை விட மிக பயங்கரமான அரசுகள்லாம் அமைந்திருக்கும் அந்த அந்த ரீஜன்ல. அப்போ அதை கட்டுப்படுத்துவதற்கு, அவர்களுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்துவதற்கு hezbollah பயன்படுத்தப்பட்டுச்சு. அப்படியாக போரிட்ட ஒரு அமைப்பு அது. ஸோ இன்னைக்கு ஒன்று ரொம்ப சிம்பிள், நியாயமான ஒரு கோரிக்கை, பாலஸ்தீனம் பாலஸ்தீனியர்களுக்கு இந்த கோரிக்கை உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இரண்டு நாடு கொள்கை, டூ ஸ்டேட் சொல்யூஷன். இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்றது எப்படி சாத்தியம்? இன்னைக்கு தரவே முடியாது. எங்களுடைய நிலப்பரப்பு எங்களுக்கு அப்படின்ற மாதிரி, அதாவது அவங்களோடது கிடையாது, அடிச்சு பறிக்கப்பட்ட அந்த நிலப்பரப்பு, பாலஸ்தீனியர்களிடமிருந்து அடித்து பறிக்கப்பட்ட அந்த நிலப்பரப்பு எங்களுக்கு சொந்தம். இது எங்களுக்கு கடவுள் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாக்களித்த நிலம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ப்ராமிஸ் லேண்டு, அதனால இது எங்களுடைய நிலம்.
ப்ராமிஸ்டு லேண்டா?
நான் பாலஸ்தீனியர்களை மனிதர்களாக கூட மதிக்கிறது இல்லை, அவங்க விலங்குகள், அவர்களை அப்படித்தான் நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கிட்ட ஒரு, அதுவும் சர்வதேச அமைப்புகள் ஒன்று ரெண்டு இல்லை, ஐசிஜே சொல்லுது நீ நடத்த நடத்தக்கூடியது, நீ பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக நடத்தக்கூடியது, சர்வதேச நீதிமன்றம் சொல்லுது நீ பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக நடத்தக்கூடியது வந்து ஒரு இனப்படுகொலைக்கு சமமானது, உடனடியாக நிறுத்தணும், போர் நிறுத்தம் நடத்தணும், அங்கு வந்து ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸ் உள்ள போறதுக்கு நீங்க அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எதையுமே காதுல வாங்கிக்கல. சர்வதேச குற்றவியல் ஐசிசி சொல்லுது, ஐசிசிக்கு ஐசிசியில benjamin netanyahu உட்பட பலருக்கு எதிராக வாரண்ட் பிறப்பிப்பதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படுது, அதற்கான இனிஷியேஷன் தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி கவலை கிடையாது. ஐநாவினுடைய பொது அவையில வந்து தீர்மானம் நிறைவேற்றப்படுது, உடனடியாக போர் நிறுத்தம் வேணும், Israelக்கு ஆயுதங்கள் வழங்கக்கூடாது யாரும் அப்படின்னு, அதையும் தூக்கி குப்பையில போடுறது. பாதுகாப்பு அவை சொல்லுது போர் நிறுத்தம் வேணும், குறைந்தபட்சம் மனித மனிதாபிமான அடிப்படையில உதவிகள் உள்ள போவதற்கு அனுமதிக்கணும்னு, அதையும் தூக்கி குப்பையில போடுறாங்க. எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போட்டுட்டு தான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா வெக்கம் கே கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை இந்த நாடுகளுக்கு, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை. இவ்வளவு சர்வதேச அமைப்புகளினுடைய இந்த கோரிக்கைகள், இந்த உத்தரவுகள், இதை எதையுமே மதிக்காத மனித சர்வதேச மனித உரிமை சட்டங்கள் இருக்கு, அதை எதையுமே மதிக்காத israel அரசு மீது தன்னுடைய நாட்டுக்குள் புகுந்து ஒரு தாக்குதலை நடத்திய அந்த israel மீது இன்னைக்கு Iran வந்து பதில் தாக்குதல் நடத்தியதற்கு உடனடியாக இவங்கெல்லாம் வரிஞ்சுக்கிட்டு ஓடி வராங்க. எப்படி நீங்க வந்து தாக்குதல் நடத்தலாம்? நேற்று நடந்ததுல அந்த இருநூறு ராக்கெட் இவங்க அடிச்சாங்கல்ல, அது எல்லாத்தையுமே அயன்டோம் மட்டும் இன்டர்செப்ட் பண்ணல.
ஆமா,
அங்க இருக்கக்கூடிய யூஎஸோட அமெரிக்காவினுடைய பேஸ்ல இருந்து பறந்த சில ஏவுகணைகளும் கூட அதை இன்டர்செப்ட் பண்ணியிருக்குன்னு இன்னைக்கு தகவல் வருது. அப்ப வெறும் அயன்டோம் மட்டும் அவங்களுடைய பாதுகாப்பு கிடையாது. இன்னைக்கு மத்திய கிழக்குல பல நாடுகள்ல அமெரிக்காவினுடைய பேஸ் இருக்குது, இராணுவ தளங்கள் இருக்கு. இந்த இராணுவ தளங்கள்லாம் யாருக்கு பாதுகாப்பு? அந்தந்த நாடுகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. இன்னைக்கு கத்தார்ல இருக்குன்னா கத்தாருக்கு பாதுகாப்பு கிடையாது, சவுதினா சவுதிக்கு பாதுகாப்பு இல்லை, குவைத்துனா குவைத்துக்கு பாதுகாப்பு கிடையாது. இது எல்லாமுமே இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அந்த பகுதியில் இருக்கப்பட்டிருக்கு. அது உறுதி செஞ்ச உறுதி செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு அந்த கடல்ல நின்று இருக்கக்கூடிய கப்பல்ல இருந்து பறந்த பேட்ரியாட் மிசைல் வந்து நேத்து ஈரான்ல இருந்து பறந்து வந்த மிசைலை இன்டர்செப்ட் பண்ணி வீழ்த்தி வீழ்த்தி இருக்கு. அப்படின்ற போது ஏற்கனவே போர்ல இன்னைக்கு வந்துருச்சு அமெரிக்கா. இன்னைக்கு சொல்றாங்க நாங்க வந்து வந்துருவோம், நாங்க Iran ஆஹ் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நாங்க களத்துக்கு வந்துருவோம். நீங்க ஆல்ரெடி களத்துக்கு வந்துட்டீங்க. என்னைக்கு நீங்க இஸ்ரேலை தாக்க விட்டு பார்த்து கொண்டிருந்தீர்களோ, அதற்கு ஆயுதங்கள் கொடுத்து கொண்டிருந்தீர்களோ, அப்போதே நீங்க போருக்கு வந்துட்டீங்க. நேத்து இன்னொன்னு உறுதி செஞ்சிருக்கிறீங்க, உங்களுடைய ஏவுகணையை பயன்படுத்தி ஈரானினுடைய ஏவுகணையை வீழ்த்தி இருக்கிறீங்க. ஸோ இது இதோட நிக்க போறது கிடையாது. எல்லாருடைய வருத்தமும் அதுதான். இன்னைக்கு உலக அளவுல நாங்க அணுகுண்டு வச்சிருக்கிறோம்னு சொல்லியிருக்கக்கூடிய நாடுகள் உண்மையை ஒத்துக்கிறாங்க, எங்ககிட்ட அணுகுண்டு இருக்குதுன்ட்டு. israel இது வரைக்கும் ஒத்துக்கிறது இல்லை. இஸ்ரேலிடமும் அணுகுண்டு இருப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்கு.
ஓகே, ரைட். ஒரு பெரிய ஆபத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
ஆமா.
என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.